அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். குருவே சரணம். நம்ம குரு எப்பொழுதுமே நம்மக்கிட்ட சொல்லுவாங்க, யாம் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம்னு சொல்லுவாங்க. அதாவது நாம் வந்து இந்த வாசி யோகத்தை பயின்று பயிற்சி பெற்று புருவ மத்தியில் வந்து துடிப்பு ஏற்பட்டு நாம் வந்து அந்த பேராற்றலை, பேரின்பம், பேரன்பு அதை வந்து நம்மளுக்குள்ளே வச்சுக்காம நம்மளை போல் நம்மை சுற்றி இருக்கிறவங்களும் உயரணும் அப்படிங்கிற எண்ணத்தோடு நம்ம வாழணும் அப்படின்னு சொல்லி எப்பொழுதுமே நம்ம குரு வந்து நம்மளை சொல்லுவாங்க. நீங்கள் வாழ்கிறது உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்களை சுற்றி இருப்பவர்களை உயர்த்துவதற்காக இந்த குழு இயங்குவதே அதற்காக தான் வந்து நம்ம குரு வந்து எப்பொழுதுமே நம்மளுக்கு தெளிவுபடுத்திகிட்டே இருப்பாங்க. இதை தான் நம்ம சீமான் ஐயா கூட ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருப்பார். யார் வந்து உயர்ந்த மனிதன் என்றால், எவன் ஒருவனால் தனக்கு கீழ் இருப்பவனை குனிந்து உயர்த்தக்கூடிய ஆற்றல் உடையவனோ அவனே உயர்ந்த மனிதன். அதாவது நம்ம ஃப்ளெக்சிபிளாக இருக்கணும். இன்னொருத்தவங்களுக்காக வளைஞ்சு கொடுத்து அவங்கள உயர்த்துகிற அளவு நம்மளுக்குள்ளே அந்த ஃப்ளெக்சிபிலிட்டியை நம்ம வளர்த்துக்கணும். நன்றி. ஆத்ம வணக்கம்.